சாரி சார், இந்த சிச்சுவேஷன் நீங்க பார்க்க வேண்டியதா போயிருச்சு. இவன் ஒரு ஃப்ராடு சார், அதனாலதான் பிடிச்சு வச்சிருக்கோம் என்று சொல்ல கரிகாலன் தன் கோபத்தை அடக்கிக் கொண்டு அவனை விடுங்க என்று சொல்ல அதுவரை சர்வாவை பிடித்திருந்தவர்கள் கரிகாலனுக்கு பயந்து கையை எடுத்தனர். பாஸ்கர் தயக்கமாய், இல்ல சார், இவனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்று இழுக்க கரிகாலன் விட்டால் பாஸ்கரை அடித்துக் கொன்றுவிடும் வெறியில் இருந்தார். தனக்கு அவர் இவ்வளவு முக்கியத்துவம் காட்டுவது வெளியில் சந்தேகத்தை ஏற்படுத்திவிடும் என்று நினைத்த சர்வா அவருக்கு கண்ணை சிமிட்டி செய்கை செய்ய அதை புரிந்து கொண்டு வேறு வழியில்லாமல் நார்மலாக மாறிய கரிகாலன், இது பெரிய பிரச்சனை, உன்னோட லெவலுக்கு நீ ஆக்ஷன் எடுக்க முடியாது, நானே இவனை மேனேஜர் ரூம்க்கு கூட்டிட்டு போறேன் என்று கூற பாஸ்கர் சரிங்க சார் என்று விலகிவிட கரிகாலனோடு மேனேஜர் ரூமுக்கு சென்றான் சர்வா. ஃபுல் ஏசி ரூமில் கம்ப்யூட்டரில் ஏதோ ஒர்க் பண்ணிக் கொண்டிருந்த மேனேஜர் திவாகர் மடார் என்று கதவை திறந்து கொண்டு திடீரென்று யாரோ வருவதை நிமிர்ந்து பார்க்க கரிகாலனை கண்டதும் வேகமாய் சேரிலிருந்து எழுந்து, சார் நீங்களா? வரேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானே வந்து welcome பண்ணியிருப்பேனே என அவசரமாய் கேட்க கரிகாலன் நோ இஷ்யூ என்றபடி அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தவர், என்னோட வேலை விஷயமா தான் வந்தேன். ஆனா வெளியே நடந்த பிரச்சனைய பார்த்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட சில முக்கியமான விஷயங்களை பேசணும்னு தோணுச்சு. அண்ட் இது யாருன்னு தெரியுதா என்று சர்வாவை காட்டி கேட்டார். அவனை மேலும் கீழும் பார்த்த மேனேஜரின் கண்கள் அவனுடைய கையிலிருந்த புலி முத்திரை மோதிரத்தில் பதிய அடுத்த நிமிடம் ஆடிப்போய்விட்டார். கடவுளே, இது நம்மளோட டைகர் தானா? டைகர் திரும்பி வந்துட்டாரா என்றவர் பதற, யார் இவரு என்றான் சர்வா புரியாமல். டைகர், இவரும் நம்ம டீம்ல ஒரு ஆள்தான். அக்கவுண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தையெல்லாம் இவர்தான் பாத்துக்கிறாரு என்று கரிகாலன் மேனேஜரை சர்வாவுக்கு அறிமுகப்படுத்தி வைக்க அவனுக்கு மேலும் தலை சுற்றி போனது. ஒரு நேஷனல் பேங்கின் மேனேஜர் தனக்கு கீழே இருப்பது அவனுக்கே புதுமையாக இருக்க மேனேஜரோ அவன் காலிலே விழுந்து விட்டார். டைகர், இவ்வளவு நாள் எங்க போனீங்க? நாங்க உங்களை தேடி அலையாத இடம் இல்ல. இப்போ உங்களை பார்த்ததும் எல்லாம் மாறும்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. உங்களுக்கு என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் பண்ணி கொடுக்கறேன். சொல்லுங்க டைகர், சொல்லுங்க என்றவர் பதற சர்வா அவசரமாய், முதல்ல எந்திரிங்க, கால்ல எல்லாம் விழுந்துட்டு இருக்காதீங்க என்று சொல்ல மேனேஜரோ கண்கள் கலங்கி போய், உங்களை பார்த்த சந்தோஷத்துல என்ன பண்றதுனே தெரியல டைகர். உங்க அப்பா ராஜன் மட்டும் அன்னைக்கு ஹெல்ப் பண்ணலேனா நான் இப்போ உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன். நீங்க வந்துட்டீங்க இல்ல, இங்க இனிமே நம்மளோட பிரச்சனையெல்லாம் முடிஞ்ச மாதிரிதான் என்று சொல்ல அதற்கு கரிகாலன், போதும் போதும், இத பத்தி அப்புறம் பேசலாம். முதல்ல உனக்கு கீழே வேலை பார்க்கறவங்களுக்கு யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு கத்துக்கொடு. நான் இன்வால்வ் ஆகி கத்துக் கொடுக்க ஆரம்பிச்சா எவனும் உயிரோட மிஞ்ச முடியாது என்று மிரட்டலாக சொல்ல மேனேஜர் என்னவோ நடந்திருக்கிறது என்று புரிந்து கொண்ட நிமிடம் கரிகாலன் வெளியில் நடந்த கூத்தை சொல்ல மேனேஜர் கொதித்து விட்டார். ஒரு பக்கம் சர்வா தன் வாழ்வின் புதிய பக்கங்களை பார்த்துக் கொண்டிருக்க, இன்னொரு புறம் பல வருடங்களாக சர்வாவை தேடிக்கொண்டிருந்த ஒருவனுக்கு அவனைப் பற்றிய தகவல் வந்து சேர்ந்தது. பருமனான உடல், கண்ணில் கருப்பு கண்ணாடி, கழுத்தில் பட்டையான தங்க சங்கிலி, தோள்பட்டையில் பெரிய கழுகு டாட்டூ என 50 வயதில் முரட்டுத்தனமாக இருந்த அந்த நபர் நீச்சல் குளத்தில் சிகார் புகைத்தபடி ஓய்வெடுத்துக் கொண்டிருக்க, அருகில் பிகினி உடையிலிருக்கும் ஒரு பெண் அவனுக்காக ஒரு கிளாஸில் வைன் ஊற்றிக் கொண்டிருந்தாள். அப்போது அங்கு வந்த அவனது செக்ரட்டரி, சார், எனக்கு இப்பதான் நியூஸ் கிடைச்சது, டைகர் திரும்பி வந்துட்டானா என்று கூற அந்த மனிதன் அதிர்ந்து திரும்பி பார்த்தான். நிஜமாவா? இன்ஃபர்மேஷன் கரெக்டான ஒரு வாட்டி இன்னும் நல்லா செக் பண்ணிக்கோ என்று சொன்னான். Yes sir, 100% sure, tiger தான் அது. நம்ம ஸ்பை கிட்ட இருந்து தான் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஆனா இன்னும் டைகரோட ஐடென்டிட்டியை அவங்க ரிவீல் பண்ணல. சரி, அந்த புலிக்குட்டி இப்பதானே வந்திருக்கு, உடனே எதுவும் பண்ண வேண்டாம். Let him play. அவனே நிச்சயம் நம்மளை தேடி வருவான். ஆனா அதுக்கு முன்னாடி அவன் எப்படி இருப்பான், இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனோட யார் யாரெல்லாம் பழகுறாங்கன்னு எல்லா டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ணு. இந்நேரம் டைகரை சுத்தி ஒரு பெரிய நெட்வொர்க்கே ஃபார்ம் ஆகி இருக்கும். அதனால நிறுத்தி நிதானமா பிசிறு இல்லாம செஞ்சு முடிக்கணும் என்று அந்த மனிதன் திட்டவட்டமாக சொல்ல சரி என்று தலையாட்டிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான் செக்ரட்டரி. அப்போது அந்த மனிதன் அருகில் வந்த பெண், என்னாச்சு, ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க போல என்று அவன் தலையில் கை வைக்க, டென்ஷனா? எப்பதான் ரொம்ப சந்தோஷமாயிருக்கேன் என்று விஷமமான சிரிப்போடு கூறினான். ஏதோ டைகர்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க, நீங்க வேட்டைக்கெல்லாம் போவீங்களா? இந்த முறை புலிய வேட்டையாட போறீங்களா என்று புரியாமல் கேட்டு வைத்தாள் அவள். அதைக் கேட்டு சிரித்த அந்த மனிதன், ஆமா, புலிய வேட்டையாடத்தான் போறேன். நீ மறுபடியும் இங்க வந்திருக்க கூடாது டைகர் என்றவன் சிகாரை இழுத்து வானத்தை பார்த்து புகை விட்டபடி சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தான். பாஸ்கர் சர்வாவிடம் நடந்து கொண்டதைக் கேட்டு மேனேஜர் அதிர்ந்து போனார். என்ன வேலை பண்ணி வச்சிருக்கா இவன் என்று மானசீகமாக தலையில் அடித்துக் கொண்டவர், உடனே கேபினுக்கு வா என்று பாஸ்கரை வரச் சொல்லி உத்தரவிட்டார். எதுக்கு உள்ள கூப்பிடுறாரு என்று யோசித்துக் கொண்டே உள்ளே சென்ற பாஸ்கர், ஏன் சார் வர சொன்னீங்க, எனி ப்ராப்ளம் என்று சாதாரணமாக கேட்டு முடிப்பதற்கு முன் அவன் சட்டையை பிடித்த மேனேஜர், ப்ராப்ளமா? நீ பண்ணதுதான்டா ப்ராப்ளம். யார கேட்டு அவரோட செக்க கிழிச்ச? உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா என்று கத்த ஆரம்பித்தார். அதில் அரண்டு போன பாஸ்கர், ஐயோ சார், நீங்க தான் அவனை தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கீங்க. அவன் ஒரு சாதாரண டெலிவரி பாய். அவனை எனக்கு நல்லா தெரியும். என்கிட்டயே ஃபேக் செக் கொடுத்து ஏமாத்த பாக்குறான், அதான் கிழிச்சு போட்டேன் என்று கடகடவென சொல்லி முடித்தான். சர்வா கைகளை கட்டிக்கொண்டு அவனை பார்த்து சிரித்தான். பண்றதையெல்லாம் பண்ணிட்டு பொய் வேற சொல்றியா? அந்த செக்கு யார் கொடுத்தான்னு தெரியுமா? இந்த ஊர்லயே மிகப்பெரிய பிசினஸ் மேன் விக்ரமன். அவர் கொடுத்து விட்ட செக்கதான் இப்படி அறிவு கெட்டத்தனமா கிழிச்சு போட்டிருக்க என்று அதீத கோபத்தில் மேனேஜர் கத்த பாஸ்கருக்கு இதய துடிப்பே நின்றுவிட்டது. என்ன சொல்றீங்க சார் என்று நம்ப முடியாமல் கேட்டான் பாஸ்கர். நீ ரொம்ப ஈஸியா அவரோட செக்கை கிழிச்சு போட்ட இல்ல? நீ இப்படி பண்ண விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சது உன்னையும் நார் நாரா கிழிச்சு தொங்க விட்டுருவாரு என்று மேனேஜர் சொல்ல பயத்தில் எச்சில் விழுங்கினான் பாஸ்கர். சார், சாரி சார், நான் தெரியாம பண்ணிட்டேன். எப்படியாவது என்னை இதுல இருந்து காப்பாத்துங்க சார், எனக்கு பயமா இருக்கு என்று பாஸ்கர் மேனேஜரிடம் கெஞ்ச, ரொம்ப கஷ்டம், முதல்ல போய் நீ கிழிச்சு போட்ட செக்கை எடுத்துட்டு வா, அதை டேப் போட்டு ஒட்டு என்று மேனேஜர் கூற, அது எப்படி சார் பாசிபிள் என தலையை சொரிந்தான் பாஸ்கர். முடியாதுன்னா உனக்கு இங்க வேலை இல்ல, இன்னைக்கே நான் உன்னை ஃபயர் பண்றேன், கிளம்பு என்று மேனேஜர் கூற, ஐயோ சார், நான் பண்றேன் சார், 1 மினிட் என்று கூறி வேகமாக காமன் ஏரியாவுக்கு ஓடி வந்து கீழே கிடந்த கிழிந்த செக்கை பொறுக்கி அள்ளினான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.